வணக்கம் நண்பர்களே, இப்போ வீட்டை வந்தேன். சாப்பிட்டு அந்த சாப்பாடு தொண்டைகளை இன்னும் ஒழுங்கா போய் முடியல. என்னுடைய மேடம் அவர்கள் வந்து உடனடியாக வீடியோ போட சொல்லி ஒரே அரியண்டம் அவ விட்டுட்டு நான் வேற வீடியோ வேற போட்டுட்டேன். சொல்லுங்க, இன்றைக்கு என்ன டாபிக்கை பற்றி பேச போறீங்க?
டொபிக் இது பழைய டொபிக் தான். இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முதல் அனுரா போனவர் கச்சதீவுக்கு போன இடத்த கதைச்ச ஒரு டொப்பிக்கை வச்சு தான் கதைப்போம். எனக்கு ஒரு அது கண்ணால் கதைக்கணுமென்று ஒன்று நினைச்சது. அதில் வந்தவர் அந்த விஜய் வந்து அரசியல் செய்து அரசியலில் கச்சதீவை மீட்போம்ன்ற ஒரு வசனத்தை விடுறார்.
ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே. நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
அப்போ அதை வச்சு என்ன தெரியும், அனுராவும் கச்சதீவை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அதை ஹொலிடே தலமாக்குவோம் எல்லாம் அதை நல்ல என்று சொல்லி அவர் அது ஒன் ஹவராக அதில் அவர் ஒரு போய் கதைச்சிருக்கிறார் அனுராவும்.
ம்
எனக்கு அதை பற்றி உண்மையாக பெருசாக தெரியாது. நீங்கள் தெரியா
உங்களுக்கு தெரியா உங்களுக்கு தெரியாது சொல்லாங்க. உங்களோட தன்னடக்கம் என்ன என்ன எனக்கு ஹார்ட் அடிக்குது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிக்க.
நீ இல்லை நீங்கள் ஓரளவு கச்சதீவை பற்றி முந்தி இடைக்கிட சிலதில் நார்மலாக கதை கேட்க கதைச்சதை வச்சு நான் நினைக்கிறேன். இதில் போகையில்
நானும் கச்சத்தீவுக்கு இதுவரை போனது இல்லை. ஆனால் முதல்ல கச்சத்தீவுன்றது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கு. இந்தியாவில இருந்து பன்னெண்டு மைல் தூரத்திலையும் இலங்கையிலிருந்து பதினோரு மைல், அதாவது இலங்கை நெடுந்தீவுல இருந்து பதினோரு மைல் இலையும் தான் கச்சத்தீவு இருக்கு. நடிகர் விஜய் வந்து சினிமால நடிக்கிறாரோ இல்லையோ, நிஜ வாழ்க்கையில செம்மையா நடிக்கிறார். உண்மையில நான் அவருடைய பேச்சு திறனை பார்த்து வியக்கிறேன், வாழ்த்துறன். இப்படிதான் இருக்கணும் பேச, அடிச்சு பேசணும். அடிச்சு பேசினா மக்களும் வந்து கைதட்டுவார்கள், வாக்கும் போடுவார்கள். கமலஹாசனை மாதிரி வந்து சமாதானமா அங்கே எம்ப பேசக்கூடாது. சமாதானம் எல்லாம் கலியுகத்துல நோ சான்ஸ்.
சரி சரியாக சொல்லிட்டீங்களா?
விஜய மாதிரி பேசணும். தேர்தல் சமயத்துல பேசிட்டு அப்படியே தூக்கி வச்சிருவோம். ஒரு நடக்கிற காரியமாக விஜய் பேசினவர். நீங்கள் விஜயின் ரசிகர் என்ன தெரியல, விஜயின் ரசிகர் நீங்கள் ஆரம்பத்தில் ஏதோ லவ் டுடே பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணின நீங்கள். இப்ப அவருடைய பேச்சை பார்த்துட்டு நிறைய பேர் உணர்ச்சி வசப்படுவார்கள். அவருடைய பேச்சில் அர்த்தமே இல்லை. என்னென்றால் தொண்ணூற்றொன்பது வருஷத்துக்கு லீஸுக்கு கச்சத்தீவை எடுக்கணும், கச்சத்தீவை திருப்பி மீட்டு தாங்க மோடி அவர்களே என்று கேட்பதெல்லாமே அரசியல் ஸ்டண்ட். என்னென்று எழுதி கொடுத்ததை திருப்பி எடுக்க, என்னென்று எழுதி கொடுத்ததை திருப்பி மீட்டு தரையிலும் நீங்க ஒரு ஒரு வீட்டை சொத்தை எழுதி கொடுக்குறீங்க ஒரு ஆளுக்கு, திருப்பி எனக்கு வேணுமென்று கேட்கலுமா? சட்டத்தில் இடம் இருக்கோ?
அப்ப சண்டை பிடிச்சி யுத்தம் நடத்தி தான் எடுக்கணும். சரி, கச்சதீவுக்கு வருவோம். கச்சதீவு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினோரு மைல் வித்தியாசம்.
வித்தியாசம்.
கச்சதீவை முதன் முதலாக வச்சிருந்தது இலங்கை மன்னர்கள். அதுவும் யாழ்ப்பாண ராஜதானி தான் கச்சதீவை சொ சொந்தமாக வச்சிருந்தார்கள். அதற்கு பிறகு ராமநாதபுரம் ஆட்சி வந்து கச்சதீவை கைப்பற்றி இருந்தது. அதுக்கு பிறகு பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வந்த பிறகு இது யாருக்கு, இந்த தீவு யாருக்குன்றதுக்குள்ள வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து இலங்கை தங்கட இதுண்டே கேட்குது, தங்கட நிலமிண்டே கேட்குது. இந்தியா மௌனமாக இருந்துச்சு. அந்த சமயங்கள் எல்லாம் மௌனமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்திரா காந்தி கச்சதீவை இலங்கைக்கு ஒப்படைக்கிறார், இலங்கையின் ஆட்சிக்கு ஒப்படைக்கிறார். அது ஒரு துணிச்சலான முடிவு இந்திரா காந்தி செய்தது. ஆனால் அதுக்கு பின்னால வரலாறு இருக்கு. உங்களுக்கு தெரியும், மலையக தமிழர்கள் கிட்டத்தட்ட குடியுரிமையை இழந்திருந்தார்கள். ஒன்றரை லட்சம் மக்கள் என்ற குடியுரிமையை முன்னாள் அரசுகள் பறித்தன மலையக தமிழர்கள் என்ற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீமாண்ட ஆட்சியில் அந்த குடியுரிமை திருப்பி கொடுக்கப்பட்டது. அந்த இதற்கு நன்றி கடனாக கூட இந்திரா காந்தி அந்த கச்சதீவை இலங்கையிட்ட கொடுத்திருக்கலாம்.
கச்சதீவு
இலங்கையோட ஒரு நல்ல உறவை பேணணும் இந்திரா காந்தி நினைச்சிருக்கலாம். ரெண்டுமே பெண்கள், பெண்களுக்கு பெண்கள் ஒற்றுமை இருந்திருக்கும்.
ஸ்ரீமா
எப்ப ஜே ஆர் ஜெயவர்தனா வந்து ஆட்சிக்கு வந்தாரோ இந்திரா காந்தி ஈகோவை காட்ட தொடங்கினார். ஜே ஆர் ஜெயவர்தனா என்ன செய்தார்? ஸ்ரீமாண்ட குடியுரிமையை பறிச்சார். கவனிச்சு பாத்தீங்களா அந்த ஆண் பெண் வித்தியாசம்?
அவ்வளோ
பெண்ணுக்கு பெண்ணு அவ்வளோ ஒற்றுமைன்னு பாருங்க. நீங்களுமே நானும் ஒன்றும் செய்யல என்ன நண்பர்களே. இப்போ இதுதான் வரலாறு. சரி, இதுதான் அந்த கச்சதீவுன்ற வரலாறு. அரசியல்வாதிகள் தேர்தல் சமயங்களில் கச்சதீவு எடுப்பார்கள். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தேர்தல் சமயங்கள் போன வருஷம் எடுத்தவர்கள், ஒவ்வொரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் நடக்கைக்கும் எடுத்தவர்கள். அதாவது காங்கிரஸுக்கு எதிராக கதைக்கணும் அல்லது காங்கிரஸுக்கு ஆதரவாக என்ன மோடிக்கு ஆதரவாக கதைக்கணும்ன்றக்காண்டி எடுத்தார்கள்.
காங்கிரஸுக்கு எதிராக கதைக்கணும், ஆதரவாக கதைக்கணும்.
இப்பவும் எடுக்கிறார்கள். ஏனென்றால் இப்ப தமிழ்நாடு தேர்தல் வரப்போகுது, அரசியல்வாதிகள் எடுக்கிறார்கள். இதுதான் சாராம்சம்.
இதில் அனுரா வந்து கதைச்சது அவைக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஏன்னாடா அனுரா வந்து நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சார்பாக கதைச்சு போட்டு போனார் தானே. அது தமிழ் மக்களுக்கு அப்படின்னா அதில் உள்ள மீன் பிடிக்கிறவ மீனவர்கள் எல்லாரும் தமிழாக்கள். அப்போ இதில் இவ என்ன மீன் பிடிக்காத தான் கச்சதீவுக்கு வந்து தான் மீன் பிடிக்கிற மாதிரி தான் அதில் வியல் கதைக்கிறத தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் கதைக்கிறத பார்க்க கிடக்குது.
இதுல என்ன பிரச்சனை என்றால், இந்திய மீனவர்கள் பயன்படுத்துவது ட்ரோலர் ட்ரோலர் என்று சொல்லி மிகப்பெரிய படகுகள். அந்த படகுகள் வந்து மீன்பிடி படகுகள், அதுகள் என்ன செய்யும் என்றால் கடல் அடி மட்டும் போகும். அந்த அடி மட்டும் போய் கடல் அடியை அப்படியே கூட்டும். இப்ப நீங்கள் வீடு முத்தம் கூட்டுற மாதிரி கடல் அடியை அப்படியே கூட்டி மீன் எடுக்கும்.
இலங்கை மீனவர்கள் பயன்படுத்துவது சாதாரண படகுகள். போட்டி போட முடியுமோ?
இல்லை, கஷ்டம்.
இருந்தும் அவ அப்படி இருந்தும் அவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருக்க இவர்கள் இந்த எல்லைகளை வர்றார்கள். இந்திய மீனவர்கள் இலங்கை என்ற கடற்பரப்பு எல்லைகளை வாரார்கள். அங்கதான் நண்பர்களே பிரச்சனை இருக்கு. கச்சதீவுல பிரச்சனை இல்லை, கடல் எல்லையில தான் பிரச்சனை இருக்கு. இவங்க அரசியல்வாதிகள் வந்து இந்த கச்சதீவை வந்து ஒரு இதாக காட்டி கொண்டிருக்கிறார்கள். என்னடா கச்சதீவோட அண்டின கடல் எல்லைன்னு. ஆனால் அந்த கடல் எல்லை முழு இலங்கையும் சுற்றி வருது.
ம்
விளங்குதா? கச்சதீவை கூட கொடுத்தா கூட இவர்கள் எப்படியும் திரும்பவும் உள்ள எங்கட எல்லைகளை வந்தால் மீன் பிடிப்பார்கள். இவர்களுடைய ட்ரோலர் வந்து அந்த கடல்ல வந்து புறாண்டுது. புறாண்டி கடல்ல அடியில இருக்கிற ஆமையில இருந்து அடிய உயிரினங்கள் அத்தனையும் புறாண்டி எடுக்குது. புறாண்டி எடுத்து அது அங்க திரும்ப மீன் வர இல்லாதபடி பண்ணி கொண்டிருக்கு. இலங்கை கடற்படை தலையிடாமல் இருந்திருந்தா இந்திய எங்கட எங்கட கடல் எல்லைக்குள்ள மீன் இதே இல்லாமல் போயிருக்கும் இந்த ட்ரோலர் போட்டு. அந்த நிலைமையில தான் எங்கட மீனவர்கள் எங்கட மீனவர்கள் கஷ்டப்பட்டு தான் மீன் பிடிக்கிறார்கள்.
மீன் பிடிக்கிற
உண்மையில சொல்ல போனா இவர்களோட போட்டி போட்டு
டெக்னாலஜி வளங்கள் அதோட இருக்க பாரிய படகுகள் இல்லாமல் செய்யணும். இப்போ என்னென்னு சொன்னால் இதை கதைச்சது என்ன பிரச்சனைண்டா, கச்சதீவில் வேறு போய் கதைச்சது தான் அனுரா கதைச்சதால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அவர் கொள்ளிடே தலமாக்குவோம் கச்சதீவு என்று சொல்லிக்க.
ம்
அதில் இன்னொரு நியூஸ் ஒன்று பார்த்தேன், மக்கள் அதை அந்த ஆயர் அவர் அந்த கத்தோலிக்கத்து அவர் வந்து அதை கொள்ளிடையாக்க விருப்பப்படையில்லை.
பிக் பாஸ் சீரியல் எல்லாம் இருந்துட்டு இப்போ நீங்க இவ்வளவு நியூஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா? உண்மையில
சிஜி அதில் பார்த்தேன் நான்.
புல்லரிக்குது.
இல்லை இல்லை அது உண்மை. நான்
புல்லரிக்கிற விஷயம் ஏனென்றால் நிறைய பெண்கள், ஸ்ரீமாவும் பெண் தான், இந்திரா காந்தியும் பெண் தான், இப்போ நீங்களும் பெண் தான், அரசியலில் இறங்கி இருக்கிறீங்க.
ம்
வாழ்த்துக்கள்.
அரசியலை போய் அரசியல் செய்தியை பார்க்குறோம், அவ்வளோதான்.
அதுதான் அது.
இல்லை இல்லை அதில் பார்க்க அவர் கொள்ளிடையா தலமாக்குவோம் சுற்றுலா தலமாக்குவோம் எல்லாம் சொன்னதுக்கு அதுக்கு அவர் அவர் சம்மதிக்கலைன்னு நினைக்கிறேன்.
ம்
அவர் எதிர்ப்புண்ட தெரிவிச்சிருக்கிறார் அங்கே கச்சதீவு.
யாழ்மா நியாயமான கோரிக்கை என்றா அது ஒரு கோ சேர்ச் இருக்கு, அதை சுற்றுலா பயண பயணிகள் வந்து போகிற இடமா மாற்ற விருப்பம் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். என்ன பொறுத்தவரையில் நீங்கள் அனுராண்ட ஆதரவாளர், நிறைய நண்பர்கள், நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்களே அனுராண்ட ஆதரவாளர்கள். உங்களுக்கு அனுராவை சாதாரணமாக விமர்சித்தாலே பிடிக்காது. இருந்தாலும் விஜய விஜயின்ற அரசியல் ஸ்டண்டுக்கெல்லாம் அனுரா பதில் சொல்ல வேணும் என்ற அவசியமே இல்லை. திறமை விஜய்கிட்ட இருக்கின்றே உண்மையிலே நான் அவரை நான் குறைச்சி மதிப்பிட்டுட்டேன். என்னடா அவருடைய சினிமாவை பார்த்து நான் குறைச்சி மதிப்பிட்டேன்.
அனுராவும் இதில் கதைச்சது இப்போ தமிழ் மக்களில் கொஞ்சம் ஆதரவு மாதிரி. என்னடா என்ன இருந்தாலும் கச்சது அரசியல் அதில் போட்டு எல்லாமே பறிச்சா நாங்கள் திருப்பி கொடுக்க மாட்டோம், என்ற டோனர் படகுகள் எடுத்தால் நாங்கள் திருப்பி கொடுக்க மாட்டோம், கைது செய்வோம் பாரவியை, நாங்கள் இதுக்கு இடம் இடமளிக்க மாட்டோம்
அவரும் ஒரு அரசியல் ஸ்டண்ட் தான், அரசியல் ஸ்டண்ட் தான். ம் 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 இவ்வளவுத்துக்கும் காரணம் அந்த விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம்.
பேச்சு. அப்போ
தேர்தல் பிரச்சாரம் அவ்வளவுதான். இது இந்த தேர்தல் முடிஞ்சோன்னா அதை பற்றி கதைக்க மாட்டேன்.
அப்போ அனுராவும் கேட்குறார் விஜயின் சுயேட்சைன்றீங்க.
இல்லை, இவர்கள் என்னென்றால் இங்கே இருக்கிற அனுராண்ட அட்வைசர்ஸ் இருக்கிறார்கள் யாழ் மாவட்டத்தில், வடக்கு கிழக்கு பகுதியில். அவர்கள் சொல்வார்கள் இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்கு, இப்போ நீங்கள் இதைத்தான் பேசணும்.
ஆ
அப்படி அவர்களுடைய அட்வைசஸ் இருக்கிறார்கள் இதை கொடுக்கணும்ன்றதுக்கான.
ஆ அது சரியான அப்போ சரியாக தான் கொடுத்துருக்கணும் அட்வைஸ்.
சரியான பாதையில தான் அனுரா போகிறார். விஜயின் நடிப்பு திறமையை நாங்கள் பாராட்டத்தான் வேணும். உண்மையில இவ்வளவு நாளும் அவர்களை தூங்கி கொண்டிருந்த நடிகன் இப்ப அரசியலுக்கு வந்த அப்புறம் வெளியில வந்திருக்கான். இதுல இருந்து உங்களுக்கு ஒன்று தெரியுது, நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரிஞ்சவன் தான் வெல்லுவான். நீங்க சினிமால நடிக்க, இப்ப ஒரு உதாரணத்துக்கு சிவாஜி கணேசன் சினிமால திறமையான நடிகர். ஆனா நிஜ வாழ்க்கையில பேச சொன்னா அவர்களை பேச முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படுவார். இன்னொரு விஜய் கமலஹாசனை நீங்க பாத்தீங்கன்னா சினிமால கமலஹாசனுக்கு இணை இல்லை, சினிமால அந்த அளவு நடிப்பார்.
விளங்குது.
ஆனால் மேடையில பேச சொன்னா
தடக்க வலிக்கிறது
தடம் புரள்றார். இதுதான் இது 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 ஆ விஜய்க்கு வந்து சினிமால நடிக்க தெரியல, ஆனா நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரியுது.
விஜய்க்கும் நிஜ
நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரிஞ்ச எவனோ அவன் வெற்றி பெறுவான், அவன் அரசியல்லையும் வெற்றி பெறுவான்.
விஜய் வெற்றி வருவாருன்றீங்க.
விஜய் நிறைய சீட்டுகள் வெல்ல சான்ஸ் இருக்கு. மேல கச்சதீவு அரசியல்வாதிகள் என்ற பகடக்காய் தேர்தல் வரும் சமயங்களில் உருட்டுவார்கள், அது அவ்வளவுதான். மற்றும்படி இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படுறார்கள் கச்சதீவால. குறிப்பா இந்திய மீனவர்கள் என்ற ட்ரோலர்கள் வந்து இலங்கை மீனவர்கள் என்ற வாழ்வாதாரத்தை அழிச்சு கொண்டிருக்கு.
இல்லை நான் பார்த்து ஓ உண்மை.
அதுலேயும் வடக்கு வடக்கு கிழக்கு பகுதியில் வடக்கு பகுதியில் யாழ்ப்பாண தமிழர் மீனவர்கள்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர்களுக்காக ஒரு சிங்களவர் வந்து வீரமாக குரல் கொடுத்துட்டு போகிறார். இதுதான் மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்றார். சரி, நீங்கள்
இல்லை இல்லை இப்போ நான் பார்த்த மாதிரி தமிழ் மீ தமிழ் எங்கட இலங்கை மீனவர்கள் போய் தமிழ்நாட்டுக்கு உள்ளுடையில அதைத்தான் நான் பார்த்தேன். கைதி குறைவுனேக்கு அவ போகல, அவ இல்லையை தாண்டி போயினம் இல்லை. ஏன்னா அவைக்கு அவ்வளவு பாரிய வசதிகள் இல்லை. ஆனால் இவ தானே நெடுகளும் பெரியனம். அதைத்தான் நான் யோசிச்சேன்.
இல்லை போகணுச்சா போகலாம். அதான் எனக்கும் விளங்கையில் சட்டத்தை மதிக்கிறார்கள் தமிழ் இலங்கை மீனவர்கள்.
கொஞ்சம் சட்டத்தை போல போல இது பண்ணி நம் மீனவர்கள் த இலங்கை மீனவர்கள்.
இல்லாட்டி போனால் அவர்கள் கைது செய்வார்கள், அந்த பிரச்சனையும் இருக்கு, அவர்கள் கைது செய்வார்.
ஓ அந்த பயம் இருக்கு. ஆனால் இவ பயப்படாமல் வந்து வந்து போயிடும். இத்தனை நேரம் ஆயிரம் தரம் அரெஸ்ட் பண்ணினாலும் கைது செய்தாலும் விடாமல் நிற்கணும்.
ம் வேறு என்ன, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வேறு என்ன நேரம்?